வணக்கம்.
வணக்கம்.
அல் அகீம் ஏஜன்சி குருநாகல் தேடி மிச்ச தூரத்துல இருந்து சகோதரி ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. கேட்டு பாப்போம் அவங்க கிட்ட அல் அகீம் ஏஜன்சி பத்தி. எங்க இருந்து வாரீங்க?
நான் நுவரெலியிலேருந்து வரேன்.
நுவரெலியில இருந்து வாரீங்க. நுவரெலியில எங்க?
கூண்டலோயா.
பூண்டுலோயா. ஆஹ் பூண்டுலோயாவுல இருந்து அல் அகீம் பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆ நம்மளோட அக்கா வெளிநாடு போயிருக்காங்க, சவுதி போயிருக்காங்க.
ம்.
அவங்க இங்கேருந்து அல் அகீம்ல இருந்து தான் போனாங்க. அவங்க சொல்லித்தான் எனக்கு தெரியும். அதனால தான் நான் அல் அகீம் வந்து ஓ ஓ அவங்க சொல்லி தான்.
அக்கா சவுதிக்கு அல் அகீமால போனாங்க, அவங்க சொல்லிதான் வந்திருக்கிறீங்க. ஓகே. இப்ப இது நீங்க முதல் தடவை வெளிநாட்டுக்கு போறீங்க.
ஓ, முதல் தடவை போகிறேன்.
ஆஹ் என்ன காரணத்துக்காக இப்ப வெளிநாட்டுக்கு போறீங்க?
நம்மளோட தம்பிட வெட்டிங் செய்யணும்னு ஆசை, பெருசாக செய்யணும்னு ஆசை, அதுக்காக போறேன்.
ஓகே, தம்பியோட வெளி அஹ் கல்யாணத்தை எடுக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போறீங்க. ஓகே, இப்ப நீங்க ட்ரைனிங் சென்டர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. அல் அகீமுக்கு வரும்போது அஹ் உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு? பயமா இருந்துச்சா?
ஆ ஆ கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம், எப்படி என்னன்னு ஒன்றும் தெரியாது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் இப்படி இருக்கணுங்கிறத நிறைய விஷயம் சொல்லியும் கொடுத்துருக்காங்க. ஓகே, லைஃப் அவ்வளமும் நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
லைஃப்க்கு தேவையான அவ்வளவு விஷயத்தையுமே அஹ் கத்துக்கிட்டீங்க.
ம்.
ஓகே, சந்தோஷம். புதுசா வரப்போற எங்க கஸ்டமர் கிட்ட நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுக்கு பிற்பாடு எனக்கு பயமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்த பிற்பாடு மிஸ் மார்லாம் என்னோட தமிழில் பேசினாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. லைஃப்பில் எனக்கு நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். எல்லாமே ஃப்ரீ, எதுக்குமே காசு அப்படின்ட்டு எதுவுமே இல்லை. நமக்கு வேணுங்கிறத நம்ம பயம் இல்லாமல் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்களும் எல்லா விஷயத்தையும் அந்த சந்தோஷமா நமக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அழகா தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க. பயம் இல்லாமல் நீங்கள் வரலாம். நம்பிக்கையான ஒரு ஏஜென்சி அல் அகீம் ஏஜன்சி.
முதல் தடவையா வெளிநாட்டுக்கு போறீங்க. ஆஹ் உங்களோட கனவு நனவாகணும்னு சொல்லி அல் அகீம் சார்பா நாங்களும் வாழ்த்து சொல்றோம். இதே போலதான் நிறைய கனவுகளோட காத்திருக்கிற உங்களுக்கு அல் அகீம் ஏஜென்சியோட இலகுவான தொலைபேசி இலக்கம் தான் பதிமூன்று முப்பத்தி ஐந்து. மத்த நம்பரையும் ஞாபகப்படுத்துறேன். சைபர் ஏழு ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு நூறு பதிமூன்று முப்பத்தஞ்சு சைபர் ஏழு ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு நூறு. எங்க கேட்டாலும் யாரிடம் கேட்டாலும் எல்லாரும் நம்பிக்கையுடன் சொல்லும் நாங்கள் அல் அகீம் agency Kurunegala.
Al Hakim Enterprises Private Limited. Visit us at number one hundred and one, Colombo Road, Kurunegala.